உங்களுக்கு வேர்ல்டு largest bat என்னன்னு தெரியுமா? பேட்டுன்னு ஒன்னே கிரிக்கெட் பேட்டை யோசிக்கிறீங்களா? அதுதான் இல்லை, நைட்டில் வரும்ல வவ்வால், அந்த பேட்டு. ஆமாங்க, 2020ல் பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அவரோட கராஜை போய் திடீர்னு பார்க்கும் போது நீங்கள் இப்போ பிக்சரில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இவ்வளோ பெரிய வவ்வாலை பார்த்துருக்காரு. இந்த வவ்வாலோட பேர் அப்படின்றது giant golden crowned flying fox அப்படின்றது தான் இந்த வவ்வாலோட பேர். இது பார்க்க தான் இவ்வளோ பெருசாக பயங்கரமாக இருக்குது. ஆனால் இதோட உடம்பு அப்படின்றது குட்டி நாய்க்குட்டி சைஸில் தான் இருக்குமா. அதோட விங்ஸை அதை ஸ்ட்ரெச் அவுட் பண்ணும் போது தான் கிட்டத்தட்ட 6 அடிக்கு வந்து ஸ்ட்ரெச் அவுட் பண்ணும்னு சொல்கிறாங்க. பார்க்க ரொம்ப பயங்கரமாக ரொம்ப பெருசாக இருந்தாலுமே இந்த வவ்வால் மற்ற வவ்வாலுங்களை மாதிரி ரத்தம் குடிக்கிறது, மீட் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் சாப்பிடாதான். இது ஒரு வெஜிடேரியன் வவ்வாலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பனானா, ஃபிக்ஸ் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை தான் இந்த ஒரு வவ்வால் வந்து சாப்பிடும்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்கலி இவ்வளோ பெருசாக இருந்தாலுமே, பார்க்க பயங்கரமாக இருந்தாலுமே இந்த ஒரு வவ்வால் அப்படின்றது என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான வவ்வாலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த ஒரு டைப் ஆஃப் வவ்வால் இனங்கள் அப்படின்றது அழிஞ்சுக்கிட்டே வருது.